அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவன் நல்லடியார்களே, அந்த இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜ்ர் தொழுகை தொழுவதற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய பதினேழாவது அத்தியாயமான பனு இஸ்ராயீல் என்கின்ற அத்தியாயத்தினுடைய பதினோராவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாக இறைவன் மனிதர்களினுடைய பெரும்பான்மையான மக்களினுடைய தன்மை எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை அல்லாஹ் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வசனம். அல்லாஹ் மனிதர்களை பற்றி பேசும் பொழுது வகானல் இன்சானு அஜூலா, மனிதர்கள் பெரும்பான்மையாக அவசரக்காரர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு உண்மையிலேயே பெரும்பான்மையான மக்களினுடைய நிலை மிகவும் அவசரப்படக்கூடியவர்களாக அவசரக்காரர்களாக இருப்பதாக நம்மாலேயே பார்க்க முடியும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இன்றைக்கு இந்த உலகத்தில் வளர்ந்திருக்கக்கூடிய நவீன விஞ்ஞானம் இந்த அளவிற்கு ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கூட இந்த அவசரம் தான். முந்தைய காலத்திலெல்லாம் பார்த்தோம்னா நம்ம பயணம் மேற்கொண்டு செல்வதற்கு இங்கிருந்து பக்கத்தூருக்கு போவதற்கே பல மணி நேரங்கள் எடுக்கும். அந்த அளவிற்கு பொறுமையாக நிதானமாக நடந்தோ அல்லது ஏதோ ஒரு கால்நடை மூலமாகவோ தான் நம்மால் பயணம் செய்ய முடிந்தது. நாம் அவசரமாக மாறி இன்னும் வேகமாக செல்ல வேண்டும், விரைவாக செல்ல வேண்டும் என்று புதிது புதிதாக வாகனங்களை கண்டுபிடித்து இப்ப இங்கிருந்து எந்த உலகத்தினுடைய எப்பேற்பட்ட மூளைக்காரனாலும் சரி ஒரு நாள் இரண்டு நாட்களுக்குள்ளாக வேகமாக சென்றுவிட்டு வருகின்ற அளவிற்கு நம்மிடத்தில் ஏராளமான வாகனங்கள் இருக்கிறது என்றால் நம்முடைய அவசரம் தான் ஒரு காரணம். இந்த அவசரம் அவசரக்காரனாக இருக்கிறோம் என்பதினால் ஒரு சில நன்மைகள் நமக்கு இருந்தாலும் பெரும்பான்மையாக நமக்கு நன்மைகள் கிடையாது. இருக்க இருக்க நம்ம அவசரக்காரர்களாக மாறிக்கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான உதாரணங்களையும் எடுத்துக்காட்டுகளையும் எடுத்து சொல்லலாம். ஒரு வண்டியில வேகமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐம்பது சிசில இருந்து ஆரம்பிச்ச வண்டியை பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயிரம் சிசியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. வேகமா போகணும், எடுத்தா நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு, இருநூறு கிலோமீட்டர் ஸ்பீடு என்று இன்றைக்கு டூ வீலர்ல சென்று கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு அவசரமாக சென்று எங்கு சென்று எதை சாதிக்க போகிறோம் யோசித்து பாருங்கள். இன்னும் எந்த அளவுக்கு நம்ம வேகமாக இருக்கிறோம் என்றால், ஒரு வீடியோ பார்க்கிறோம் வைங்களே, அந்த வீடியோல கூட முன்னாடிலாம் ஒரு ஒரு மணி நேரம் நடந்துச்சுனாலும் ஒரு மணி நேரம் அசராம உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன பேசுறாங்க, என்ன சொல்றாங்க என்று ரொம்ப நேரம் பார்த்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வீடியோக்களினுடைய லென்த் அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு இன்றைக்கு எந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னா ஷார்ட்ஸ் வந்துருச்சு, ரீல்ஸ் வந்துருச்சு. முப்பது செகண்ட் ஒரு வீடியோ, முப்பது செகண்ட் வீடியோ கூட பார்ப்பதற்கு பொறுமை கிடையாது, அதையும் தள்ளி விட்டு போயிடும். இன்றைக்கு அந்த அளவுக்கு நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு அரை மணி நேரம் பயான கேட்கணும் அப்படின்னா கூட அந்த அரை மணி நேர பயானை கேட்பதற்கான பொறுமை கிடையாது. இதையும் வேகமாக கேட்க வேண்டும், டூ எக்ஸ் ஸ்பீட்ல வச்சு கேட்கிறது. அவ்வளவு விரைவாக அந்த வீடியோவை இன்றைக்கு கேட்டுவிட்டு கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நிலையிலையும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அவசர தன்மை தெரிந்து கொண்டே இருக்கிறது. முந்தைய காலத்துலலாம் பார்த்தோம்னா பயிர் விதைச்சு அதை விளைச்சல் செய்யணும்னா ஆறு மாத காலம் ஆகும். அதிலும் அவசரப்பட்டு இன்றைக்கு மூன்று மாதத்திலேயே வேகமாக விளைச்சல் எடுக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நாம் கண்டுபிடித்து இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்திற்கு அப்படியே பொருத்தமாக மனிதர்கள் அவசரக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் உண்மையிலேயே மனிதர்களினுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்றால் பொறுமையோடு இருக்க வேண்டும். அவசரமாக இருப்பதால் ஏராளமான பின் விளைவுகள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையோடு இருக்கிறோம் என்று எடுத்துக்கொண்டால் நமக்கு எப்பொழுதுமே நன்மைதான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, பொறுமையையும் நிதானத்தையும் கையாண்டால் நிச்சயம் நமக்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். தொழுகையில் வந்து சேர்வதில் கூட பல மக்கள் இன்றைக்கு அவசரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தது என்ன? உங்களுக்கு வாங்க சொல்லப்படுகிறதா, தொழுகைக்கான அழைப்பு விடப்படுகிறதா, நீங்கள் விரைந்து பள்ளிக்கு வாங்க, அப்போ வேகமாக வரலாம். ஒருவேளை இக்காமத் சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் பொறுமையோடும் நிதானத்தோடும் வாருங்கள், கிடைத்ததை தொழுவுங்கள், தவறவிட்டதை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. ஆனால் இன்றைக்கு எப்படி வாங்க சத்தம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கும், நம்ம நம்ம வேலையில பிஸியாக இருப்போம், வேலையை பார்ப்போம், இன்னும் இக்காமத்துக்கு ஏராளமான நிமிடங்கள் இருக்கிறது, நம்ம அப்புறமா கடைசி நேரத்துல போய்க்குவோம், நம்முடைய வண்டியை நம்பியோ நம்முடைய வாகனத்தை நம்பியோ வேகமாக போயிடலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் இக்காம சொல்லப்பட்டு விட்டால் நம்ம வாகனத்துல வருவதாக இருந்தாலும் விரைவாக வர வேண்டியது. இமாம் இங்கே தொழுவ வச்சுக்கிட்டு இருக்கிறார், ருக்குவுக்கு போயிட்டார் அப்படின்னா அப்பொழுது திடீரென்று அவ்வளவு அவசர அவசரமாக விரைவாக ஓடி வந்து ருக்குவில் சேர்வார்கள். அப்படி ஓடி வரும்போது ஒரு சில பேர் தவறி விழுந்திருக்கின்ற காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த அளவிற்கு அவசரப்படுபவர்களாக இன்றைக்கு மனிதர்கள் இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நேரத்திலும் நாம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை வார்த்தையிட்டிருக்கிறார்கள். திடீரென்று நமக்கு ஒரு அதிர்ச்சி, நமக்கு ஒரு துன்பம் என்றால் அப்பொழுது நாம் அவசரத்தை கையாண்டோம் என்றால் அது நமக்கு மிகப்பெரிய பின்விளைவுகளை கூட ஏற்படுத்தலாம். எந்த விதமான ஒரு சூழலாக இருந்தாலும் பொறுமையாளர்களாக இருந்தால் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறார். அப்பேற்பட்ட பொறுமைசாலிகளாக மாற வேண்டும். ரசூலுல்லாஹ் எடுத்துக்கிட்டோம்னா எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, திடீரென்று அவர்களினுடைய அந்த ஒரு கோபத்தையோ அல்லது அந்த அவர்களின் எதிர்ப்பையோ காட்டி விட மாட்டார்கள். பொறுமையாகவே எல்லா விஷயத்தையும் கையாளுவார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் இருந்து திரும்பிக் கொண்டிருப்பார்கள். அப்படி திரும்பிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கிராமவாசி அவர் என்ன செய்வார்னா, ரசூலுல்லாஹினுடைய தோளில் போட்டிருக்கக்கூடிய ஒரு தடிமனான ஒரு துண்டு, அந்த துண்டை பிடித்து இழுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது பொருள் இருந்தா எனக்கு தர்மம் செய்யுங்க அப்படின்னு கேட்பார். நம்ம எல்லாருக்குமே தெரிந்து செய்யும். அந்த இழுத்ததையுடைய விளைவு என்ன ஆகும்னா, அவர் ரொம்ப ஃபோர்ஸா இழுத்ததால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்துல அந்த துண்டு அப்படியே பதிந்து ஒரு காயத்தை ஏற்படுத்தி விடும். அந்த அளவுக்கு ஃபோர்ஸா பிடிச்சி இழுத்துருவார். யோசிச்சு பாருங்க, நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் நம்ம சட்டை காலை பிடிச்சி இழுத்து எனக்கு ஏதாவது தர்மம் கொடுங்க அப்படின்னு கேட்டா உடனே நமக்கு ஒரு அவசரம் வந்துடும், ஒரு பதட்டம் வந்துடும். உடனே நம்மளை இழுத்தவரை போட்டு அடிச்சிடணும் என்கின்ற ஒரு திடீரென்று ஒரு கோபம் வந்துவிடும். அந்த நேரத்தில் பெரும்பான்மையான மக்கள் பொறுமை இழந்தவர்களாக மாறிவிடும். ஆனால் அந்த நேரத்திலும் கூட ஒரு மிகப்பெரிய மதீனத்து வாசிகளுக்கே ஒரு தலைவர், மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரியாக இருக்கிறார். தமக்கு பின்பாக அவருடைய சஹாபாக்களுடைய படையே இருக்குது. அந்த நேரத்தில் கூட அவ்வளவு பொறுமையாக அவ்வளவு நிதானமாக ரசூலுல்லாஹினுடைய தன்மையை பார்த்தால் ரசூலா என்ன செய்யறாங்க தெரியுமா? உண்மைக்குமே அந்த அளவிற்கு தம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு அந்த அளவிற்கு தம்முடைய முகத்தை மாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு திறன் ரசூலுல்லாவை தாண்டி வேறு யாருக்குமே இருக்காது. முடித்து கிராமவாசி இழுக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையை திரும்பி பார்க்கிறாங்க. அந்த கிராமவாசி திரும்பி பார்த்து சிரிக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு பொன்முறையோடு சிரிச்சுட்டு அவருக்கு தேவையான பொருள் அவருக்கு கொடுத்து அனுப்புங்க. எந்த அளவிற்கு ஒரு பொறுமை, எந்த அளவிற்கு ஒரு நிதானம் என்று யோசித்து பாருங்கள். நாம் ஒரு சண்டையில் பேசும்போதாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு வாதத்தை எடுத்து வைக்கும் போதாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் எல்லா நேரங்களிலும் நாம் பொறுமையை கடைபிடித்தால் நிச்சயமாக பொறுமையாளர்களுக்கு என்றும் வெற்றிதான். இனி வருகின்ற காலங்களில் அதிகம் அதிகமாக நம்முடைய அவசரத்தை குறைத்துக் கொண்டு பொறுமைசாலிகளாக வாழ்வதற்கான ஒரு நற்பாக்கியத்தை ஒரு ரஹ்மான் நம்மில் அனைவருக்கும் தந்து புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.